வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. அதாவது பார்த்திங்கன்னா எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள். அதாவது உதாரணத்துக்கு வந்து விருச்சிக ராசி மகர லக்னமாக இருக்குன்னா, ஸோ நீங்கள் மகர ராசிக்கான பலன்கள் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களது ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நோட் பண்ணி வச்சுட்டு ராசி பலன் பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து உங்களது ராசி அதுவே ரெண்டில் இருக்கும்போது நல்ல வருமானங்கள், நல்ல ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயங்கள்லாம் நிறைய இருந்தாலும் வார்த்தையில் கொஞ்சம் வந்து நமக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஏன்னா சனி இருக்கிற இடங்கள்ல வந்து கொஞ்சம் மக்கர் பண்ணுவார். குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் வராது. ஏன்னா வந்து மகர ராசிக்கு வந்து பொருளாதார ரீதியில் ரொம்ப ப்ளஸ்ஸாக இருந்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம செய்கிற அந்த ஒரு தவறுகளை கண்டிப்பாக வந்து சனி வந்து நம்மளை வந்து எடுத்து காட்டுவார். ஓகேங்களா? குடும்பத்தில் என்ன தப்பு பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்றது வந்து இந்த ஏழரை சனிங்கிறது வந்து ரெண்டாம் இடத்துல வரும். பட் ஆனால் பெரிய பாதிப்பிலை உருவாக்க மாட்டார். ஏன்னா மகர ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய ஓன் வீடுன்னும் போது அது ஒரு பெரிய ப்ராப்ளமே கிடையாது. அப்பா வந்து பிள்ளைய வந்து அடிப்பாரானா அடிக்கலாம் மாட்டார், சும்மா அப்படியே லைட்டாக லைட்டாக மிரட்டுவார், அவ்வளோதான். அவ்வளோதான் வழியே ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அது உண்மை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது மூன்றில் வந்து குரு. ஸோ குரு சூரியன் ஒன்றா அஸ்தங்கமாக வருது. அதுவும் எட்டாம் அதிபதி வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத மனக்கலப்பங்கள், குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெளியூர் பிரயாணங்கள், சிறுயூர் வெளியூர், பக்கத்தூர், இந்த மாதிரி பிரயாணங்கள் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் நமக்கு ஒரு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்ம பிரயாணங்களில் போகும்போது பைய விட்டுருவோம், எதாவது தொலைச்சிருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கு நடக்கும்னும் போது மகர லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், ஏழரை சனியை பற்றின ஒரு பயங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. குடும்பத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் யாருக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னா மகர லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். நான்காம் அதிபதி செவ்வாய். நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் வாங்குறது, ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது யாருக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக நடக்கணும், மகர லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த நடக்கணும், நல்ல ஒரு லாபங்களை ஏற்படுத்துவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தா ஐந்தில் வந்து சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்குது. அதுவும் ஐந்து பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய முன்னேற்றமான விஷயங்களாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பத்தாம் அதிபதிங்கிறது வந்து அஞ்சு அஞ்சில் இருக்கும்போது அஞ்சுக்கு பத்து எட்டுன்னு சொல்லுவோம். தொழில் வந்து ஒரு பேராசைப்பட்டு அதில் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாரை மேஜராக பாதிக்கணும், மகர லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னா வந்து என்னங்க அது, அவர் வந்து யோகாதிபதிங்க, அவரு எப்படிங்க தப்பு பண்ணுவார்ல சொல்லுவீங்க. பட் யோகாதிபதியாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்திற்கு பத்தாம் இடங்கிறது தொழில் ரீதியான விஷயம். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு விஷயந்தான் எனக்கு, ஓகேங்களா? ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதுவும் வந்து மகர லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க மகர லக்னத்தை வந்து சுக்கிரன் வந்து யோகாதிபதிங்க அள்ளி கொடுத்துருவாருன்னு. இப்படிலாம் கிடையவே கிடையாது. யாராச்சும் மகர லக்னத்தில் வந்து சுக்கிர திசை நடக்கிறவங்க நான் வந்து நல்லா சம்பாதிச்சேன் ஓஹோன்னு இருக்கும் ஒருத்தரை காப்பிங்க, இப்படிலாம் இருக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா அது அவங்க ஜாதகத்தில் வந்து வேறு வேறு இடங்கள்ல இருந்தால் வேறு மாதிரி நடக்கும். பட் இருந்தாலும் நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸையும் நிறைய ஒரு எமோஷனான மூமெண்ட்டையும் தான் அந்த இருபது வருஷத்தில் காட்ட முடியுமில்ல. ஒரு ஆறு வருடங்கள் எட்டு மாதங்கள் தான் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கும். மீதி வருடங்கள்லாம் அவங்க நிறைய மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் தான் கொடுக்கும். பட் நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது இது யோகாதிபதிங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப ஜாதகங்கிறது ஒரு நிறைய ஒரு விஷயங்களை உள்ளடக்கியது தான். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது மேஜராக யாரை பாதிக்கணுமோ மகர லக்னமாக வந்து சுக்கிர திசை புத்தி ரொம்ப கவனமாக இருங்க. ஆறில் வந்து செவ்வாய் நான்காம் அதிபதி ஆறில் வந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு கடன் வாங்கி சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக வந்து செவ்வாய் திசை புத்தி அந்த நடக்கிறவங்க வீட்டு உபகரணங்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழில் வந்து பார்த்தா ஏழாம் அதிபதி குருவின் பார்வை இருக்கும்போது கணவன் மனைவிகளோட ரொம்ப நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் அப்படி இப்படி கத்தி திட்டி ஏதோ ஒன்று, ஏன்னா அஷ்டமாதிபதி கூட இருக்கும்போது சில நேரங்களில் வந்து கொஞ்சம் மூர்க்கத்தனமான ஒரு வார்த்தைகள் எல்லாம் வருது. யாரோ பேச்சை கேட்டு கத்துறது திட்டுறது இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்னதாக நடக்கலாம். ஏன்னா வந்து குருவோடைய சூரியன் இருக்கிறதுனால இந்த வாரம் அது மட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எட்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து மகர லக்னமாக வந்து யாருக்கு சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்குது, குரு திசை புத்தி அந்தரம் நடக்கும், அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப இருக்கும். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்களும் போது உங்களுக்கு உடைமைகளை வந்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் வந்து புதன் ராகு இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம், அப்பா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களும் சின்னதாக ஒரு டென்ஷன் வரும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து மகர லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடக்கும் அவங்களுக்கு பெருத்த லாபங்களை அடைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் வேலையில், ஓகேங்களா. யாராச்சும் வேலை கிடைக்காம இருக்குன்னா புதிய ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் என்ன இருக்கணும், மகர லக்னமாக இருந்து சுக்கு செவ்வாய் திசை புத்தி அந்த சிறப்பான ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. பன்னிரெண்டாம் அதிபதி குரு வந்து ஆட்சி படத்தோட கொஞ்சம் இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சலனங்கள் சஞ்சலங்கள்லாம் ஏற்படும். படுக்கையில் வந்து படுத்தாலும் தூக்கம் வராது, புரண்டு புரண்டு படுக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துங்க.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் மெடிடேஷன், சாண்டிங், பிரார்த்தனை இருந்தாலே அதெல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது மகர லக்னமாக வந்து குரு திசை புத்தி அந்த லக்னம் கண்டிப்பாக வந்து தூக்கம் தூக்கம் சம்மந்தமான விஷயங்கள், படுக்கை சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக ஒரு சலசலப்பும் அது ஒரு இந்த வாரம் தான், அதுக்கப்புறம் சரியாயிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கணும், பர்ஃபெக்டாக நடக்குன்றது உண்மையான விஷயம். பிரார்த்தனைங்கிறத வந்து பண்ணுங்கள். ஸோ காலையில் எழுந்துச்சு அமைதியாக உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பத்து நிமிடம் அது ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது உங்களோட வாழ்க்கை வந்து நிறைய மேஜிக் வந்து நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். டிப் ஆஃப் the week, இப்போ வந்து தோஷங்கள், அஷ்டமாதிபதி தசை, அந்த தசை, உயின்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ஜாதகம் பார்க்க போகும்போது எடுத்த உடனே சில பேர் வந்து ஜாதகத்தை பார்த்து நிறைய எப்பா உனக்கு எட்டில் இது இருக்குது, ஏழு இது இருக்குது, ஆறில் இது இருக்குது, இப்படி இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட கதை விடுவாங்க. பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா அது ஆனால் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் கிடையாதுங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து வெறும் ஒரு அஷ்டமாதிபதி மட்டும் இருக்குது, இது எட்டில் சூரியன் இருக்குது, அதனால் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு ஒரு ஜென்ரலான ஒப்பீனியன் வேணால் சொல்லாம ஒழிய நடைமுறையில் வந்து எல்லாமே நடக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா அந்த தசா புத்தி அந்தரங்கள் வரணுங்க. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுக்கிரன் வந்து வேலையே செய்யாது. உதாரணம் சொல்ல போனோம்னா மகர லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து யோகாதிபதி, ஓகேங்களா? ஒரு கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் சேர்ந்த ஒரு யோகாதிபதியாக சுக்கிரன் இருக்கும்பொழுது அந்த சுக்கிர தசை வந்துன்னா ஓஹோன்னு இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கணும். கிடையவே கிடையாதுங்க. யார் மகர லக்னமாக இருந்தாலும் சுக்கிர தசை வந்து ஆறு வருஷம் எட்டு மாதம் மட்டும்தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற நாள்லாம் வச்சு ரிப்பீட் அடிச்சிடும். ஸோ இதான் ஒன்று. ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப டென்ஷனான மூமெண்ட்டை கொடுப்பது தான் சுக்கிர தசைங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் இது வந்து எல்லாருக்குமே தெரியுமானா சொல்லும்போது ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து சொல்லிடுவாங்க. ஆனால் நடைமுறையில் வந்து அப்படி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி திசை வரணும், ஓகேங்களா? யோகமான திசைகள் வந்தால் தான் அந்த யோகங்கள் வருமே ஒழிய, யோகங்கள் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஐயோ எனக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குது. என்கிட்ட ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொன்னார், சார் எனக்கு அந்த யோகம் இருக்குது சார், இந்த யோகம் இருக்குது சார், நான் வந்து அப்படியே ஆகிடணும் சார். ஐயோ முதல்ல யோகம் இருந்துட்டா புள்ளியோ அந்த யோகத்துக்கான திசை வரணும் இல்லையா? ஸோ அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் வந்து மேஜராக வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட் ப்ளே பண்ணுங்க. ஏன்னா வந்து யாருக்கு வந்து என்ன நட்சத்திரங்களோ அதுதான் டே டு டே லைஃப்பில் இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதனால் வந்து தசா புத்தி அந்தரங்கள் தான் வந்து நம்ம வந்து வழிநடத்தி செல்லும் ஒழிய தேவையில்லாமல் வந்து அவன் எட்டில் இருக்கான், அவன் ஆறில் இருக்கான், அவன் ஏழில் இருக்கான், அவன் நாலில் போட்டு குழப்பிக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கணுன்னா தசா புத்தி எப்படி நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். அதுக்காக குழப்பிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அந்த தசா புத்திகளோடு சேர்ந்து நட்சத்திரமும் சேர்ந்து வேலை செய்யும்போது அதுதான் வேலை செய்ய முடியும். யாராச்சும் ஜென்ரலாக பார்த்து உனக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, சார் செவ்வாய் வந்து எட்டில் இருக்குது சார், அவ்வளோதான் சார், நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் உங்கள் கதையை ஓட்டும். அப்படிலாம் கிடையாதுங்க. செவ்வாய் எட்டில் இருந்தால் செவ்வாய் திசை வரணும் இல்லையா? தசா புத்தி அந்தரங்கள் வராமல் வந்து எந்த சம்பவங்களும் நடக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயங்க. அதனால் வந்து யாராச்சும் இந்த தோஷம் இருக்குது, அதே மாதிரி தோஷமும் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு தோ செவ்வாய் தோஷம் இருக்குது சார், ரொம்ப பார்த்து நடந்துக்கணும் சார்னு. செவ்வாய் தோஷத்துக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு இவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, நீ வந்து இப்படி பண்ணிவிடுங்க அப்படி பண்ணுங்க ஆஹா ஓஹோன்னு பயப்படவே வேணாம். ஓகேங்களா? செவ்வாய் தோஷம் வந்து யாரை பாதிக்குமோ அவங்கள தான் பாதிக்கும். அதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் போது குரு பார்வை இருக்குது, இங்கே இருந்தால் கிடையாது, அங்கே இருந்தால் கிடையாது, ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சு குழப்பிக்காமல் தெளிவான ஜோதிடர்களை பார்த்து அணுகுனீங்கனாலே ரொம்ப தெளிவான விஷயங்கள் நடக்கும். ஸோ இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிகே சார் வந்து என்னோடய குருநாதர். ஸோ அவர் சொன்ன ஒரு இதுக்கப்புறம் நிறைய கிளாரிஃபிகேஷன், நிறைய ஜாதகங்களை பார்த்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரியுது, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு. ஏன்னா ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக ஜாதகம் பார்க்குறவங்க வந்து ஏழு பொருத்தம் பத்து பொருத்தம்லாம் அப்படியே போட்டு தட்டி போயிடுவாங்க. ஆ பண்ணிங்க பண்ணிங்க எட்டு பொருத்தம் இருக்குன்றவாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. ஸோ அதனால் ஜாதகம் பார்க்குன்ற முறை முறையான ஆட்களிடம் போகும்போது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் நல்ல ஆளாக பார்த்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து அஷ்டமாதி தசை அந்த இது இது அதுன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு எட்டில் இருக்கும் ஆறில் இருக்கலாம் போட்டுருக்கோம். தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தால் தான் அது நடக்கும். அந்த தசாபுத்தி அந்தரம் நடக்கலைன்னா வராதுங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஒரு யோகமான திசையில் டோட்டலாக வந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒன்று பொருட்பற்றாக இருக்கணும், இல்லை உடற்கூடான பற்றுன்னு சொல்லுவோம். உடற்பற்று பொருட்பற்று. ஸோ என்ன சொல்லுவோம்னா இரண்டு ஆறு பத்து இந்த மாதிரி இருந்ததுன்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்மந்தமான விஷயங்களே தான் எண்ணங்கள் செல்லும். ஒன்று அஞ்சு ஒம்போதுன்ற மாதிரி ஒரு காலகட்டங்களில் போகும்போது என்ன ஆகும்னா ஒத்தைப்படை ஆன பாவங்கள் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது இதெல்லாம் போகும்போது என்னென்னா அவன் வந்து சுயநலவாதியாக இருப்பான். நமக்கு வந்து சுயநலமாக இருந்தால் போதும், என்ன நான் ஜாலியாக இருந்தால் போதும், ஃபன்னாக இருந்தால் போதுன்ற லெவலில் தான் போகணும். ஸோ இந்த ஃபன்னாக போகும்போது பொருட்பற்றில் வந்து போகவே போகாது. பொருள் சார்ந்த விஷயங்கள் மனம் செல்லாது. ஜாலியாக இருக்கணும், ஃபன்னாக இருக்கணும், நான் என் வாழ்க்கையை அனுபவிக்கணும் தான் போவாங்க. அதே நேரத்தில் வந்து பணம் சம்பாதிக்கணுன்றவங்களுக்கு வந்து இது வராது, அது வந்தால் இது வராதுன்றது உண்மையான விஷயங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதனால் வந்து ஜென்ரலாக ஒருத்தர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு மனக்குழப்பம் அடைய வேண்டாங்கிறதுக்கு தான் இன்றைக்கி டிப் ஆஃப் the week. ஓகேங்களா? ஸோ நல்லதே நடக்கும். நான் எப்போதும் சொல்கிறது பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பாக இருங்கன்னு சொல்லிட்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.